நாட்டுக்கு நாடு மகாநாடு என்னும் பேரும் பெருமை சிறந்த அழகு பொன்னாடு.
சரி,
கூப்பிட்டாமணியம் கிராமத்தில் வாசம் புரிந்து வரக்கூடிய
உண்மைதான்.
வசிஷ்ட மகாமுனிவருக்கும் அருந்ததி பெண்ணுக்கு பிறந்தவர்கள் அருந்ததி குல பகடைமார்கள்,
சரி, பகடைமார்கள்,
ஆணாய் பிறந்த அப்பனமாகலும் பெண்ணாய் பிறந்திருக்கும் தாய்மார்களும் பெரியோர் பெரியோர் அத்தனை பேரும் பெருத்த ராஜசபையாக கூடியிருக்கிறார்.
சரி, ஆமாங்க,
காரணம் என்ன? கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று முன்னோர்கள் வாக்கு.
உண்மைதான். சரி,
அப்படி இருக்க இன்னும் ஊரை கட்டி காத்து வரக்கூடிய காவ தெய்வங்கள் மாரியம்மன், மட்டுக்கடங்காத மகாதேவி மதுரை சுவாமி, இன்னும் உலகத்தில் முழுவதும் கடவுளா விநாயக பெருமான் தெய்வங்களுடைய கும்பாபிஷேகத்தை
சரி, உண்மைதான். சரி, ம், என்னம்மா சத்தம்?
எத்தனையோ நாடகங்கள் இருந்தாலும் கும்பாபிஷேகத்தை விடுத்து மண்டலாபிஷேகம் செய்யும் பொழுது மதுரை வீரசாமியுடைய சரித்திர கதை வைப்பது அருந்ததி சமுதாயத்துடைய வழக்கமாக இருந்தது. என்று இந்த மதுரை வீரன் எங்கு பிறந்தார், எங்கு வளர்ந்தார், எப்படி அருந்ததி வீரனுக்கு காவல் தெய்வமானார்?
அதானுங்களே,
காசிராஜனுக்கு செண்பகவல்லிக்கும் பிள்ளையாக பிறந்து யாருமில்லா காடு காட்டிலே வீரிமரம் வீரிமரத்துக்கு கன்னிப்புற்று கன்னிப்புற்று கடிவாரத்தில் குழந்தை கொண்டு போய் போட அந்த கன்னி புற்றுக்கள் இருக்கும் ஐந்து நிலை நாக சர்ப்பம் வெளியே படம் எடுத்து வந்தது.
உண்மைதான். ஒரு பத்த ஆமாம், ஆஹா,
படம் எடுத்து வந்தது. படம் எடுத்து சீறிக்கொண்டு வந்தது. குழந்தையின் முகத்தை பார்த்தது. இது தெய்வத்தின் அம்சையால் பிறந்த தெய்வீகம், தெய்வீக குழந்தை, இதற்கு நாமே காவலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஐந்து தலையையும் குடை போல படமெடுத்து வெயில் மறைத்து நிழல் காத்து வந்தது.
ஆஹா, அந்த குழந்தை பாம்பாக
கோயிலுக்குள்ள புற்றுக்கண் இருக்குது, நாகசர்ப்பம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், குழந்தை இருக்குதுங்க.
நாகசர்ப்பத்துக்கு அடியில குழந்தை இருக்குது.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, படம் எடுத்து.
குழந்தைக்கு மேல படம் எடுத்து நாகசர்ப்பம் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க, அதான் விளக்குங்க.
அதனுடைய விளக்கம் இதுதான். ஆமா, பொத்துவதற்காக வந்த அந்த நாகமானது முகத்தை பார்த்து நிழல் காத்து வர
சரி சரி,
பசிக்காக அழுத போது அருகிலே இருந்த தேன் கூட்டனை பிச்சுக் கொண்டு வந்து அழும்பொழுதெல்லாம் சொட்டு சொட்டாக நசுக்கி தேனை வாயிலே விட்டு பசி தீர்த்து வந்தது நாகசர்ப்பம்.
சரி, சரி, அந்த குழந்தை பாம்புக்குங்க, அந்த குழந்தையானதுக்குங்க.
ஆமா, அப்படி சில நாள் இருக்க அந்த கானகத்தில் ஆவாரம் பட்டை விட்டு வந்தாலே அது மாதாரி சின்னாத்தி.
ஆஹா, ம், ம்,
சின்னாத்தினுடைய பெரிய சுமையாக கட்டி தலைக்கு தூக்கலாம் என்று தூக்க முடியவில்லை, தூக்க முடியவில்லை.
சரி, ம் ம்
அதனால் நம் வயிற்றில் ஒரு பிள்ளை பிறந்திருந்தால் இந்த சுமையை தூக்கி விடுவானே, என்ன செய்வோம் என்றாக அழுக அந்த அழுகும் சத்தமானது மிருக ஜாதிகளுக்கு கேட்க அத்தனை மிருக ஜாதிகளும் ஓடி விழுந்தது.
ம் ம், ஆஹா ஆஹா, எத்தனை? ஆஹா,
பாம்பும் படத்தை அதாவது சுருக்கிக் கொண்டு புற்றுக்குள் ஓடி மறைந்தது.
சரி, ம்,
வெயிலானது என் முகத்தில் பட்டது.
பட்ட உடனே
வீரன் இந்த வீரன்
எடுத்துட்டு போ, பொட்டி எடுத்துட்டு போங்க. சரி, ஆ, ம்,
அப்படி கத்திய உடனே குழந்தை அழக்கூடிய சத்தமானது கேட்கிறது என்று சொல்லி சின்னாத்தியானவர் வந்து பார்த்தார்.
ஆஹா, ஆ, வந்து பார்த்தார்கள்.
மாறி எடுத்தால் வலதுபுறம் முத்தமிட்டார், எடுத்து அணைத்தால் இடதுபுறம் முத்தமிட்டார்.
சரி, முத்தமிட்டார்கள், கிடைத்தாரே.
பிள்ளை இல்லாத வீட்டுக்கு பிள்ளை கிடைத்தான், மைந்தன் இல்லாத வீட்டுக்கு மைந்தன் கிடைத்து விட்டான் என்று சொல்லி எடுத்து சென்று சென்னானும் செல்லியும் முத்துவீரா என்று பெயர் வைத்து சிறப்போடு வளர்த்து வந்தார்கள்.
ஓஹோ, ஆ, ம், ஆஹா, சரிங்க.
வளர்ந்து வரும் நாளில் அன்றாடமும் பசும்பால் கறந்து வந்து
ஆ, ஆ, என்னதான் கோயில் சவுண்டுன்னு தெரியல.
வீரனுக்கு கொடுத்து பசி தீர்ப்பது வழக்கம்.
வணக்கமாகும்.
அப்போ ஒரு நாள் பசும்பால் கிடைக்கவில்லை.
ஆ, ஆ,
கிழக்கே உதித்து சூரியன் மேற்கே மறையும் தருவாய் வந்துவிட்டது.
சரி, ஆ, யார் நீங்கள்?
பசிக்காக அழுதேன். அப்பொழுது சின்னாத்தி நினைத்தால், நம் வயிற்றில் ஒரு பிள்ளை பிறந்திருந்தால் நமக்கு தாய்ப்பால் சுரக்கும்.
ஆ, எப்படிங்க? சரி, உண்மைதான்.
அந்த தாய்ப்பாலை கொடுத்து வீரனுக்கு அந்த தாய்ப்பாலை கொடுத்து வீரனுடைய பசியை தீர்த்திருக்கலாமே, நாமோ பிள்ளை பெற்றெடுக்காத வரடியாக போனோமே என்று அழுதாள் சின்னாத்தி.
சரி, கொடுத்தால் திருமை உண்மைதான். சின்னாத்தியாக
அழுகுரலானது சிவனுக்கு கேட்க சிவனுடைய கிருபகடாட்சத்தால் பிள்ளை பெற்றெடுக்காத மாதிகை சின்னாத்திக்கு மார்பால் சுரந்து வீரனுக்கு கொடுத்தாலாம் சின்னாத்தி.
சுரந்தி ஆ, சின்னாத்தியாக விட்டுள்ளங்க.
தெய்வத்திற்கே மார்பால் கொடுத்து வளர்த்த ஒரே இனம் இந்த அருந்ததி இனம். அப்படி இருக்க எப்படி வளர்ந்தேன்?
ஆ, எப்படி?
சக்கரிச்சு பால் குடிச்சு சமத்தாக வளர்ந்தேன், மாதிகச்சு பால் குடிச்சு மகிழ்ச்சியாக வளர்ந்தேன், சின்னான் வீட்டில் சீக்கிரம் வளர்ந்தேன் இந்த வீரன்.
சரி, ஏங்க அப்பா,
இப்பொழுது தக்க பதினாறு வயது வாலிபன்.
ஆ,
இனிமேல் அருந்ததி வீட்டிலிருந்து பால் தயிரெல்லாம் சாப்பிட்டால் உடலுக்கு சாமர்த்தியம் போதுமா?
போதாதுங்க.
அதனாலே எங்கு செல்ல வேண்டும்? பம்பளை பக்கமாக செல்ல வேண்டும். மயில் குயில் மாடப்புறாக்களை வேட்டையாட வேண்டும். செம்மடை பக்கமாக செல்ல வேண்டும். சிங்கம் புலி சிறுத்தை சென்னாய் என்று சொல்லக்கூடிய மிருகஜாதிகளை வேட்டையாட வேண்டும். அங்கே வாழ்ந்து வரக்கூடிய யாம ராட்சதர்கள் அண்ணாவை வெட்டி சங்காரம் செய்து அவர் ரத்தப்பாலை குடித்து இன்னும் மிகப்பெரிய பலசாலி ஆக வேண்டும் என்று வீரையன் கானகத்திற்கு வேட்டைக்கு புறப்பட விதம் காண்க.
ஆ, சரி,
வித்தையும் பணமும் கற்று மீனா Tamil கிருபையாலே பத்து தோர் வயது சென்று பிராயத்தில் வளர்ந்த வீரன் சுத்தினான் கையில் சுண்டு வில்லம்பு கொண்டு அத்ததோர் காடக வேட்டையாடிட ஏகிட்டானே. அந்த வேட்டைகளை யாடிடாவே வேட்டைகளை யாடிடாவே வெளிப்பட்ட தூரை சாவே ஏ வெளிப்பட்ட தூரை சாவே மின்னும் மந்திர வாளை மின்னும் மந்திர வாளை துரைசாமி வேட்டைக்கு ஏ துரைசாமி வேட்டைக்கு காட்டி தூடானே ராஜன் காட்டி தூடானே ராஜன் துரைசாமி வேட்டைக்கு துரைசாமி வேட்டைக்கு.
இவ்விதமாக.